தீபாவளி தல தீபாவளி, தீபாவளி தல தீபாவளி, dean dean D dean D D dean dean.
பாட்டி, சியானா, என்ன டி, ஸ்கூலுக்கு கிளம்பாம இப்படியே திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறவ? ஸ்கூலுக்கு கிளம்பலையா?
அப்பத்தா, எனக்கு தான் தீபாவளி லீவு விட்டுருக்காங்கல்ல, நான் எப்படி ஸ்கூல் போக முடியும்?
தீபாவளிக்கு இன்னும் 3 நாள் 4 நாள் கிடக்கு, அதுக்குள்ளயுமே லீவு விட்டுட்டாங்களா? தீபாவளி வருதுன்னு அக்கம் பக்கத்து வீட்ல எல்லாம் அரிசியை கழுவுறது என்ன, காய வைக்கிறது என்ன, புடைக்கிறது என்ன, அரைக்கிறது என்னன்னு வேலை மும்முரமா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா என் மருமகக்காரி ஒரு வேலையும் செய்ய மாட்டா.
சரி அப்பத்தா, நான் வீட்டுக்குள்ள போய் செல்லு பார்க்க போறேனே.
பாட்டி, வசந்தி, நானும் அப்பத இருந்து பாத்துக்கிட்டே இருக்கேன். ஒரே கட்டுல நின்னுட்டே கூட்டிக்கிட்டு இருக்கிறவ.
இந்த வீட்ல எல்லா வேலையும் நான் தானே பார்க்கணும். முழுகா முழுகான்னே பார்க்க முடியும். எனக்கு என்ன 10 கையா இருக்கு?
இந்த வாய்க்கு ஒண்ணும் குறைச்ச கிடையாது. பாட்டி, தீபாவளி வருது, பலகாரம் கிலகாரம்லாம் சுடலையாட்டி?
அதான பார்த்தேன், இந்த கிழடிக்கு பலகாரம் திங்கிறதுக்கு ஆசை வந்துருச்சு. அதே போட்டு நோண்டிக்கிட்டு கிடக்கு. நல்லா சுட்டு வச்சா மொச்சக்கு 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 நல்லா திங்க வேண்டியது. இன்னும் தீபாவளிக்கு 2-3 நாள் கிடக்குல, சுடுவோம்.
சுட்டுட்டாலும் வாய்க்கு விளங்காது. நான் என்ன எனக்கா கேக்குறேன்? வீட்ல சின்ன புள்ள சியானா ஒருத்தி இருக்கா. அக்கம் பக்கத்துல எல்லாம் திங்கிற பலகாரத்தை பார்த்துட்டு எனக்கு வேணும்னு சொல்லுவாள்ல, அவளுக்காகத்தான் கேக்குறேன்.
போன வருஷம் தீபாவளி பலகாரம் வகை வகையா செஞ்சு வச்சு எல்லாத்தையும் அள்ளிட்டு போய் பெரிய மையன் வீட்டுக்கு கொடுத்து புடிச்சு. எங்களுக்கு கூட கொஞ்சோண்டு வைக்கலையே. இப்பயும் அள்ளிட்டு போறதுக்கு பிளான் பண்ணிருச்சு கிழடி. இந்த தீபாவளிக்கு ரெண்டே ரெண்டு பலகாரத்தையும் செய்ய போறேன். ஒன்னு லவா லட்டு, இன்னொன்னு குலாப் ஜாமு. அதை எப்படி அள்ளிட்டு போகுது நானும் பாக்குறேன்.
காலையில இருந்ததே பரட்டு பரட்டு பரட்டுன்னு கூட்டிக்கிட்டு கிடக்கா. ஒரு வயசான கிழடி ஒட்டு துணியில உட்கார்ந்து இருக்கானே, குளிருக்கு ஒரு டீ வச்சு கொடுப்போம், ஒரு காபி வச்சு கொடுப்போம்னு இருக்கா. இதுவே என் மூத்த மகன் வீட்டுல இருந்தா என் பெரிய மருமக அத்தே இந்தாங்க தேன்னு ஒரு உலக்கு நிறைய காப்பி ஊத்திட்டு வந்து கொடுத்திருப்பா. இந்த வீட்ல எல்லாத்தையும் கேட்டு கேட்டு வாங்கி குடிக்க வேண்டியதா இருக்கு. என்ன செய்யறது, எல்லாம் என் தலையெழுத்து. அடியே வசந்தி, வசந்தி.
இந்த வீட்ல ஒரு வேலையை உருப்படியா செய்ய முடியுது, அதுக்குள்ளே ஏலம் விட்டுருச்சு. என்னத்தே?
அம்மாடி மருமகளே, காலையில விடிஞ்சதுல இருந்து வாய்க்குள்ள பச்சை தண்ணி கூட வாய்க்குள்ள போகல. தலையை சுத்திக்கிட்டு ஒரு மாதிரி கிறு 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 கிறுன்னு வருதுமா. ஸ்ட்ராங்கா ஒரு டீயை போட்டு குடுவே.
அத்தே, காலையில எந்திரிச்சோனையே போய் ராமசாமி கடையில காப்பி குடிச்சீங்க. இப்ப ரெண்டாவது டீ வேற கேக்குறீங்க. உங்களுக்கு சுகர் வேற இருக்குல்ல, சுகர் அதிகமாயிருச்சுன்னா பிரச்சனை ஆயிரும் தே.
அம்மாடி, போற உசுரு காப்பிலவே போகணும்னு இருந்தா போய் தொலைஞ்சிட்டு போகுது. இருந்து நான் இனிமே என்னத்தை ஆண்டு அனுபவிக்க போறேன்? நானும் ஒரு நாளைக்கு 2 காப்பியோட குடிச்சு நிப்பாட்டிக்கிறலான்னு பாக்குறேன். எங்க நம்மளால முடியலையே. போய் ஸ்ட்ராங்கா காப்பி தண்ணி போட்டுட்டு வாம்மா, குடிச்சாத்தே கொஞ்சம் தெளிச்சு அடைவேன்.
ஏய், எப்ப நான் நீங்க என்னைக்குதே கேக்குறீங்க? நான் போய் போட்டுட்டு வாரேன்.
என்னது இவ காப்பிய போட்டுட்டு வாரேன்னு இந்த சைடு போறா? என்ன மருமகளே இங்கிட்டு போறா? அடுப்படி வீட்டுக்குள்ளேல இருக்கு.
அத்தே, இன்னும் கொஞ்சோண்டு கூட்ட வேண்டியது இருக்கு, அதையும் கூட்டிட்டு போயிரேன் தே.
விளங்கிடும். இன்னும் கூட்ட வேண்டியது இருக்கா? அப்ப மத்தியானம் 12 மணிக்கு காப்பி தண்ணி போட்டு கொடுப்பா.
அம்மா.
சுப்பிரமணி, காலையிலேயே வேலைக்கு போறேன்னு வெள்ளனத்து கிளம்பி போனா வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சிருச்சுமா. எங்கம்மா வசந்திய காணா?
அந்தா அங்கிட்டு கூட்டிக்கிட்டு நிக்கிறா பாரு. காலையில இருந்து காப்பி தண்ணி வச்சுதா காப்பி தண்ணி வச்சுதான்னு சொல்றேன், கூட்டிட்டு போய் வைக்கிறேன்னு சொல்லி கூட்டிக்கிட்டு கிடக்கா.
வசந்தி, வசந்தி,
குத்து கல்லு மாதிரி பெத்த தாயி உட்கார்ந்திருக்கேன். வேலைக்கு போயிட்டு வந்த உடனே பொண்டாட்டியத்தே தேடுறேன்.
ஏங்க, இந்த கூட்டிக்கிட்டு இருக்கேங்க, இந்த வாரேன்.
அடிய வாடி, அப்புறமாட்டி கூட்டிக்கலாம்.
இந்த வீட்ல எல்லாரும் என் பேர்த்தே ஏலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன அங்க வந்தவனே என் பேர் ஏங்க ஏலம் விட்டுக்கிட்டு இருக்கீங்க? ஒரு வேலையை பார்க்க விடுறீங்களா? உங்க அம்மா மாதிரி ஒட்டு துணியிலேயே உட்காந்துக்கிட்டே இருக்க முடியுமா? வேலை வெட்டி பார்க்க வேணாமா?
திமிரு பிடிச்சவ. இந்த லட்சில நான் வேலை செய்யலேன்னு என் மயன்ட்ட மாட்டி கொடுக்கணும்.
தீபாவளி வேற வருது, வீட்டுக்குள்ளேயும் சுத்தம் பண்ணணும், வீட்டுக்கு வெளியிலையும் சுத்தம் பண்ணணும். வீட்டு வேலை ஏகப்பட்டது இருக்கு. பலகாரம் சுடணும், பொருட்களை வாங்கணும். எப்பப்பப்பப்பப்பப்பா எல்லா வேலையும் நான் ஒரு ஆளா செய்ய வேண்டியது இருக்கு. எனக்கு என்ன ஊட மாட ஒத்தாசை செய்யறதுக்கு யாருமா இருக்காங்க?
அடிய ஏண்டி இப்படி சலிச்சுக்கிறவ? ஊட மாட நான் ஒத்தாசை செய்யறேன்டி.
ஏங்க, உங்ககிட்ட தீபாவளி வேற வருது, எல்லா பொருட்கள் வாங்குறதுக்கு காசு தேவைப்படுதுன்னு சொன்னேனே, ஏற்பாடு பண்ணியலா? காசு யார்ட்டையும் கடன் கடன் வாங்கிட்டு வந்தீங்களா?
அடியே, நானும் காலையில இருந்து ஒரே குழப்பமா தாண்டி இருந்தேன். நம்ம கஷ்டம் நம்மளோட கவலை கடவுளுக்கு கேட்டுருச்சுடி.
என்னங்க சொல்றீங்க?
இங்க பாருடி, எங்க காரு ஓனர் எல்லாருக்கும் போனஸ் கொடுத்தாருடி, 15,000.
15,000 போனஸ் கொடுத்தாங்களா?
எடுபட்ட பையன் போனஸ் வாங்கின விஷயத்தை அம்மட்ட முதல்ல சொல்றானே. பொண்டாட்டிகிட்டே சொல்லுவான். கல்யாணத்துக்கு முன்னாடி தாயி தாயி தாயின்னு பின்னாடியே சுத்தி சுத்தி வருவான். கல்யாணம் முடிஞ்ச பின்னாடி பேயி பேயின்னு விரட்டி அடிக்கிறானே.
இந்தா வசந்தி, வாங்கிக்க. இந்த தீபாவளிய சிறப்பா கொண்டாடிடலாம்.
ஏய் எப்பா, 15,000 போனஸ்! உங்க கார் ஓனர் எப்பயுமே வருஷம் வருஷம் தீபாவளி போனஸ்னு 2000 3000 தான் கொடுப்பாரு. இந்த வருஷம் 15,000?
காசை பார்க்கவும் என்ன இழுப்பு இழுக்கிறா.
இங்க பாரு வசந்தி, சியானாவுக்கு அம்மாவுக்கு உனக்கு தேவையான புது துணியெல்லாம் வாங்கிக்க வசந்தி. அம்மா கேக்குற சேலையை எடுத்து கொடு. அப்புறம் பலகாரம் சுடுறதுக்கான தேவையான பொருட்கள் எல்லாமே இதுலயே வாங்கிக்க வசந்தி. இனிமே காசுன்னு என்கிட்ட கேட்காத.
ஏங்க, தீபாவளி போனஸ் 15,000 கொடுத்துருக்காங்க. இதுல துணி மணி பண்டம் பலகாரம் நல்லா தின்னுட்டு பேண்டுட்டு போறதுக்கா? நம்மளும் பொம்பளை புள்ள வச்சிருக்கோமுங்க, காசை கறியாக்க கூடாது. ஒரு குண்டுமணி தங்கமாவது வாங்கி சேமிக்கணுமுங்க.
ஏட்டி, அப்ப தீபாவளிக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுக்க வேணாமாடி?
ஏங்க, தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கத்தான் வேணும். நான் பண்டு சீட்டு போட்டிருக்கேங்க. அதுல வார சேலையை அத்தைக்கு கொடுத்துக்குருவோம். நீங்க எனக்கு ஒரு 300 ரூபா 400 ரூபா சேலை எடுத்தாங்க. சியனாவுக்கு ஒரு 500 ரூபா ட்ரெஸ் எடுத்துக்கிருவோம். இந்த காசை கறியாக்க வேணாமுங்க. ஏதாச்சும் நகையை எடுத்து சேமிச்சு வைப்போம்.
நீ சொல்றதும் சரியாத்தான் இருக்குடி.
அடியே, எனக்கெல்லாம் நெல்லு நெல்லு சேலைலாம் வேணாமடி. நல்ல பப்பாளி காட்டன் வாங்கித்தா. அதான் உடுத்துனா உடுத்துன மாதிரி இருக்காது, பஞ்சு மாதிரி இருக்கும்.
ஆ சரி தே, வாங்கிடலாம். ஏங்க, கையில காசு இருந்தா அதை வாங்கணும் இதை வாங்கணும் புது துணி வாங்கணும்னு என்ன வந்துகிட்டே இருக்குமுங்க. நான் இன்னைக்கே நகை கடைக்கு போய் ஏதாச்சும் குண்டுமணி தங்கமாவது வாங்கிட்டு வந்துடுறேங்க.
ஓ அப்படியாடி, உன் இஷ்டம்டி, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க.
அப்ப தீபாவளி பலகாரம்?
அத்தே, அதான் சொல்றேன்ல, தீபாவளி பண்டு போட்டிருக்கேன் தே. அதுல கொடுக்குற பொருட்களை வச்சு தீபாவளி பலகாரம் சுட்டுருவோம். எங்க காலையிலேயே லெமன் சோறும் உருளைக்கிழங்கு வறுத்து வச்சிருக்கேங்க. மத்தியானம் சாப்பிட்டுக்கிறீங்க, அத்தைக்கும் போட்டு கொடுங்க. நான் போய் நகையை வாங்கிட்டு வந்துடுறேங்க.
சரிடி, பார்த்து போயிட்டு வா.
கையில காசு வந்த உடனே சின்ராச கையிலேயே பிடிக்க முடியாத மாதிரி என்ன ஓட்டம் ஓடுறா. ஒரு காப்பி தண்ணி கேட்டேன், போட்டு கொடுத்தாளா? வயசானாலே இப்படித்தான், பெத்த மயனும் மதிக்க மாட்டான், வந்தவளும் மதிக்க மாட்டா. நம்மளே போய் காப்பி தண்ணி வச்சு குடிக்க வேண்டியது.
புருஷனும் தூங்கிருச்சு, ஊத காத்தும் அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே.
அடி சின்ன பொண்ணு, பாட்டு சத்தம் பலமா இருக்கு, தெருமுக்கு வரைக்கும் கேக்குது.
வா வசந்தி அக்கா, வா வா.
என்னடி சின்ன பொண்ணு, காலங்காத்தாலேயே படுத்து கிடக்குறவ, வேலை வெட்டி ஒண்ணும் பார்க்கலையா?
என்னத்த வேலை நான் பார்க்க போக்கா, வேலை செஞ்சு வேலை செஞ்சு டயர்ட் ஆயிட்டேன்.
அப்படி என்னடி வேலை பார்த்தவ?
தூங்கிக்கிட்டு இருக்கேன்லக்கா, அதுவே பெரிய வேலை தானே.
அட, எடுவட்ட சிறுக்கி, இன்னும் காலங்காத்தால எந்திரிக்காமத்தான் படுத்து கிடக்கியா? பொம்பளைனா காலையிலேயே எந்திரிச்சு வீடு வாசல கூட்டிட்டு பாலை காய்ச்சிட்டு சோறாக்கி குழம்பு வைக்க வேணாமாட்டி, இப்படியே படுத்து கிடக்க. உன் வீட்டுக்காருக்கு என்ன சாப்பாடு செஞ்சு கொடுத்து விட்டவ?
நான் எங்கக்கா சமைச்சேன், இப்படியே தான் படுத்து கிடக்கேன். எங்க வீட்டுக்காரர் தான் டீயை போட்டு குடிச்சிட்டு நான் கேண்டீன்லயே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி போயிட்டாருக்கா.
அப்ப உன் மாமியாருக்கு?
என் மாமியார் எங்க இங்க இருக்கு, அதான் என் நாத்தனார் வீட்டுல இருக்குல்ல.
ஓஹோ, அதனாலதான் இவ்வளவு சவடால படுத்து கிடக்கியாட்டி.
என்ன வசந்தி அக்கா, காலங்காத்தாலேயே என் வீட்டுக்கு வந்திருக்க, இப்படி எல்லாம் வர மாட்டியே, வேலை இருக்கு வெட்டி இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருப்ப.
ஏ, என் வீட்டுக்காரருக்கு போனஸ் கொடுத்துருக்காட்டி.
ஓ அப்படியாக்கா, நல்ல விஷயம். என் வீட்டுக்காருக்குன்னே போனஸ் குடுக்குறாங்க குடுக்குறாங்க குடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா தீபாவளி முடிஞ்சதே குடுப்பாங்க போல இருக்கு.
அப்பையும் என் வீட்டுக்காருக்கு தீபாவளி முடிஞ்சுதாண்டி போனஸ் என்னைக்கு இல்லாத அதிசயமா இந்த வருஷமே வெள்ளனத்துல கொடுத்துருக்காங்க டி. 15,000 போனஸ் அடி.
ஓ அப்படியாக்கா, நல்ல விஷயம். அப்போ உனக்கு தீபாவளி வந்துருச்சு, புது துணி எடுக்க அப்புறம் ரெடி ஆயிட்டியாக்கு?
அடியே புது துணியிலையும் பலகாரத்திலையும் காசை போட்டு வேஸ்ட் ஆக்குறதுக்கு ஒரு நகைய வாங்கி வச்சா பிற்காலத்துல சியானாவுக்கு உதவிக்கிறோம்ல டி. அதாண்டி காசு எடுத்துட்டு வந்திருக்கேன். நகை கடைக்கு போய் ஒரு குண்டு மணி தங்கம் வாங்கிட்டு வந்துருவோமா?
ஓ அப்படியாக்கா, நல்ல விஷயம் நல்ல விஷயம். ஆமாக்கா, துணிமணியில போட்டு காசை போட்டு வேஸ்ட் தான்க்கா பண்ணிக்கிட்டு இருக்கோம். நகைய வாங்கி வச்சா பிற்காலத்துல உதவிக்கிறோம்.
அதாண்டி நான் மட்டும் எப்படி நகை கடைக்கு நான் போறது? அதான் உன்னையும் ராணியக்காவையும் கூட்டிட்டு போலாம்னு வந்தேன்.
அக்கா நான் ஃப்ரீயா தாக்கா இருக்கேன், நான் வர ரெடி. எனக்கு மத்தியானத்துக்கு மட்டும் ஒரு மட்டன் பிரியாணி வாங்கி தந்துறியா?
அதான பார்த்தேன், ஓசில திங்கிறதுக்கு இப்படி அலையிறாளே. நானே கையில காசு இருந்தா கரைஞ்சு போயிருந்தேன், நகை கடைக்கு கூப்பிடுறேன். இவ வேற பங்கு கேக்குறா, கொடுத்து தொலைவான். வேற என்ன செய்யறது, நம்மளாலையும் தனியா போய் நகை வாங்க முடியாது.
என்ன வசந்தி அக்கா, மட்டன் பிரியாணி வாங்கி தாரியா?
ஆ சரி டீ, வாங்கி தாரேன்.
அப்ப சரி, அப்ப நான் வாரேன். சரி ராணி அக்கா, நீ போய் ராணி அக்காவை கூட்டிட்டு தெருமுக்குள்ள வந்து நில்லுக்கா, நான் வீட்டை கீட்டையெல்லாம் பூட்டிட்டு வாரேன்.
ஆ சரி டீ, லேட் ஆக்கிப்ராத, சீக்கிரமா போனா சீக்கிரம் எடுத்துட்டு வந்துடலாம் டீ.
ஆ சரிக்கா சரிக்கா, எனக்கு என்ன வேலையா வெட்டியா, கதவை அடைச்சிட்டு வாரேன்க்கா. பரவாயில்லையே, நம்மளுக்கு மட்டும் ஒரு உலக்கு சோறாக்கி குழம்பு வச்சு கூட்டு வச்சு பொரியல் வச்சு சாப்பிடணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரே சிறையா இருந்துச்சு. கடவுள் என் மேல இறக்கப்பட்டு வசந்தி அக்காவே அனுப்பி விட்டுருக்காரு. இன்னைக்கு மட்டன் பிரியாணி சாப்பிட போறேன்.
ராணி அக்கா போவோமா? சரி வசந்தி, போவோம். ஏட்டி சின்ன பொண்ணு, உன்னைய வெள்ளனத்திலேயே தெருமுக்குல வந்து நிக்க சொன்னேன்ல டி, ஏன்டி இப்படி லேட்டா வரவ?
அக்கா நீ சொன்னவனே நான் கிளம்பி வந்துட்டேன்க்கா. வார வழியில சரோஜாக்கா பாத்துக்கிருச்சு, எங்க போற எவட போறேன்னு விசாரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி இந்த மாதிரி வசந்தி அக்காக்கு நகை எடுக்க போறேன்னு சொன்னேன்.
ஏட்டி அந்த சரோஜா காட்டெல்லாம் ஏன்டி சொல்றவ? நம்ம ஏதாவது பொருள் எடுத்தா வயிறு எரிய முடியாது.
அக்கா வந்துகிட்டு இருக்கிறப்ப கேக்குறப்ப நான் என்னக்கா சொல்ல முடியும், அதான் உண்மையே சொல்லிவிட்டேன்.
வசந்தி, அதெல்லாம் சரோஜா அக்கா எதுவும் நினைக்க மாட்டாங்கம்மா. நம்ம ஏதாவது பொருள் வாங்கினா அவங்க நல்லபடியா வாங்கட்டுமே நினைப்பாங்க.
சரி கிளம்புவோமா?
வசந்தி அக்கா செத்த நில்லுக்கா, சரோஜாக்காவும் வாரேன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களும் வாரேன்னு சொல்லியிருக்காங்களா? எதுக்குடி, நம்ம ஒண்ணும் காய்கறி கடைக்கு போகலையே, நகை கடைக்குல போறோம்.
எக்கா சரோஜாக்காவும் நகை கடைக்கிட்டே வாரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க மகனுக்கு பொண்ணு வாக்க போறாங்கல்ல, அந்த ஃபங்க்ஷனுக்கு மோதிரம் வாங்கணுமா, அதான் எப்படி தனியா போறதுன்னு இருந்தாங்களாம். நான் சொல்லவும் இந்த மாதிரி நாங்க எல்லாரும் போறோம்னு சொல்லவும் நானும் வாரேன்டின்னு சொன்னாங்க. செத்த வெயிட் பண்ணுக்கா, கூட்டிக்கிட்டு போயிருவோம்.
வசந்தி, சரோஜா அக்காவையும் கூட்டிட்டு போவோம் வசந்தி. அவங்க தனியா போய் எதுவுமே அவங்களுக்கு வாங்க தெரியாது. அங்க பாரு, சரோஜா அக்கா அந்த கிட்ட வந்துகிட்டு இருக்கிறாப்புல இருக்கு. வாங்க அப்படியே போவோம்.
கமுக்கமா போய் நகை எடுத்துட்டு வந்துடலான்னு பார்த்தா இந்த ஓட்டவாய் சின்ன பொண்ணு சரோஜா கட்டலாம் சொல்லிவிட்டாலே. இப்ப சரோஜாக்கா வாரேன்னு ஒத்த கல்ல நிக்குது. வேணான்னு சொன்னா நம்ம பொல்லாதவளா ஆயிருவோம். வேற என்ன செய்யறது, கூட்டிக்கிட்டு போவோம். வா ராணி அக்கா, அந்த அங்கிட்டு தானே வந்துகிட்டு இருக்காங்க, அப்படியே கூட்டிக்கிட்டு நகை கடைக்கு போவோம்.
அக்கா, ஆட்டோவை பிடிக்கிறீங்களா?
அடியே, நகை கடைக்கு போறதுன்னா ஆட்டோக்காரன் 500 1000ன்னு கேப்பாண்டி. அதான் ஃப்ரீ பஸ் விட்டுருக்குல்ல, அதுலயே போவோம்.
ஆமா வசந்தி, ஆட்டோக்காரன் அநியாயமெல்லாம் காசு கேக்குறான். வாங்க, அப்படியே பொடி நடைய நடந்து அப்படியே ஃப்ரீ பஸ்ல ஏறி போவோம்.
இப்படியே நடக்க வச்சு நடக்க வச்சு என்னை இளைக்க வச்சிருவாங்க போல இருக்கே.
என்ன நடந்தாலும் எனக்கு உடம்பே குறைய மாட்டேங்குதே. சாப்பாட்டையும் குறைச்சு பார்த்துட்டேன், டீ காபி குடிக்கிறது இல்ல, எக்ஸசைஸும் பண்றேன். என்ன உடம்பு அப்பா.
இந்த வசந்தி அக்கா நமக்கு பிரியாணி வாங்கி கொடுக்கும்ல நம்பிக்கையோட வந்துகிட்டு இருக்கோம். ஆட்டோவே பிடிக்க மாட்டேங்குது, ஓசி பஸ்ஸை நம்பி போகுது. நம்மளுக்கு பிரியாணி கிடைக்குமா கிடைக்காதா?